இறைத்தன்மையை உணர ஆணவத்தைக் கடந்து அருள், அன்பு, கருணை போன்ற தெய்வீக குணங்களை பின்பற்றி மனதை அமைதிப்படுத்தி இயற்கையையும் பிரபஞ்சத்தையும் உற்றுநோக்கி தியானம் மற்றும் சுயபரிசோதனை மூலம் இறை பிரசன்னத்தை உள்ளே உணர்ந்து தர்ம வழியில் வாழ்ந்து பாவ வினைகளிலிருந்து விடுபட வேண்டும். இது வெறும் சடங்குகளைக் கடந்து ஆன்மீக வளர்ச்சி அடைவதே முக்கியம். இறைத்தன்மையை உணர்வதற்கான வழிகள். ஒன்று. ஆணவத்தை நீக்குதல். பணம், பதவி, அதிகாரம் தரும் ஆணவமே இறை உணர்வுக்கு பெரிய தடை. அதை நீக்க வேண்டும். இரண்டு. அருள் நிரம்பிய வாழ்க்கை. அன்பும் கருணையும் தியாகமும் நிறைந்த வாழ்க்கையை வாழ்வதன் மூலம் இறைவனை உணரலாம். மூன்று. தியானம் மற்றும் மன அமைதி. மனதை ஒருமுகப்படுத்தி புலன் உணர்வுகளை தாண்டி இறை பிரசன்னத்தை உள்வாங்க வேண்டும். நான்கு. இயற்கையை உணர்த்தல். இயற்கையின் ஒவ்வொரு அசைவிலும் பிரபஞ்சத்தின் ஒழுங்கமைப்பிலும் இறைவனின் இருப்பை உணர்ந்து கொள்ளலாம். ஐந்து. நல்ல செயல்கள். துன்பம் தரும் வினைகளை தவிர்த்து நல்ல செயல்களைச் செய்வதன் மூலம் இறைத்தன்மையை நெருங்கலாம். ஆறு. குருவின் வழிகாட்டுதல். ஞானத்தை தேடி குருவின் உதவியுடன் இறைத்தன்மையை புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். மற்றும் ஏழு. தன்னிலை உணர்த்தல். இறை பிரசன்னத்தை உணரும்போது தன்னுடைய நிலையை புரிந்து கொண்டு பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்று இறை அழைப்பிற்கு அர்ப்பணிக்க வேண்டும். சுருக்கமாக, இறைத்தன்மையை உணர்வது என்பது புறத் தோற்றங்களைக் கடந்து அகத்தூய்மை அடைந்து பிரபஞ்சத்துடன் ஒன்றி அன்பும் அமைதியும் நிறைந்த வாழ்வை வாழ்வதே ஆகும்.